ஒரு பழைய ஆலமரத்தின் கிளையில் ஏழை குரங்கு ஒன்று தன் மூன்று குட்டிகளுடன் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் தன் பிள்ளைகளுக்காக உணவு தேடி தெரு வீதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு சென்று ஒரு தட்டை கையில் வைத்துக்கொண்டு கையேந்தி, என் குட்டிகளுக்காக கொஞ்சம் சாப்பாடு போடுங்கள் ஐயா என்று குரங்கு பிச்சை கேட்டது. ஆனால் அந்த வீட்டில் இருந்தவர்கள், ஏண்டா காலையிலே உனக்கு வேற வேலை இல்லையாட எடுப்பட்ட பயலே என்று குரங்கை கோபத்துடன் துரத்தி அடித்தனர். அதை கண்டு மனமுடைந்து ஏமாற்றத்தோடும் அவமதிப்போடும் அழுது கொண்டு நடந்து வந்து கொண்டிருந்தது. அப்போது திடீரென கனமழை பெய்து வெள்ளமாக மாறி மரத்தின் அடியில் உறங்கிக் கொண்டிருந்த அந்த குரங்கின் குட்டிகள் தண்ணீர் வெள்ளத்தில் தத்தளித்து அடித்துச் செல்லப்பட்டன. ஆனால் யாரும் உதவவில்லை, யாரும் அருகே வரவில்லை. ஒரே கணத்தில் அவனது வாழ்வின் ஒவ்வொரு அங்கமாக இருந்த பிள்ளைகள் இல்லாமல் போயின. நெஞ்சு நொந்த குரங்கு தெருவில் தேம்பி தேம்பி அழுது கொண்டே நடந்தது. தெரு வீதியில் நடந்து சென்றது. அப்போது அந்த வழியாக வந்த ஒரு முதியவர் குரங்கை பார்த்து நின்று, ஏன் சோகமா அழுது கொண்டே வருகிறாய் என்றார். அதற்கு குரங்கு கலங்கிய குரலில் சொன்னது, பசிக்கும் பிள்ளைகளுக்காக உணவு தேடிப் போனேன். யாரும் கொடுக்கவில்லை. திரும்பி வந்தேன். மழை வெள்ளத்தினால் என் பிள்ளைகள் இல்லை. இனிமேல் நான் எதற்காக வாழப்போகிறேன் என்று அந்த முதியவரிடம் கூறியது. அதற்கு அந்த முதியவர் திக்கென்று பார்வையிட்டார். ஏமாற்றத்தை உணர்ந்தார். மௌனமாக ஒரு முடிவெடுத்தார். கவலைப்படாதே, இனி நான் உனக்கு இருக்கிறேன் என்றார். பின்னர் தன் வீட்டில் வளர்த்து வைத்திருந்த மூன்று அழகான குட்டி நாய்க்குட்டிகளை அழைத்து வந்து குரங்கிடம் கொடுத்தார். இதுதான் இனிமேல் உன் பிள்ளைகள். இவர்களை உன் பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்னு நினைத்தியோ அப்படி வளர்த்துக்கோ என்றார். குரங்கு அந்த குட்டிகளை தன் பிள்ளைகள் போல் அணைத்துக் கொண்டது. அந்த நாய்க்குட்டிகளை தங்க பாசத்தில் ஒட்டி கொண்டன. குரங்கும் நாய் குட்டிகளும் சேர்ந்து தெருவழியில் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டு சென்றனர். அந்த குரங்கு தன் தொலைந்து போன பிள்ளைகளை மறந்து இந்த நாய்க்குட்டிகளை தன் பிள்ளைகளாகவே நினைப்பில் கொண்டு மீண்டும் மகிழ்ச்சியாக கவலை மறந்து அதே மரத்தில் வாழ்க்கையை தொடங்கியது.